Welcome to Civi Kutty channel. நான் இன்றைக்கி சுரக்காய் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து அரை கிலோ பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குக்கரை அடுப்பில் வச்சு நூறு மில்லி கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து அது கூடவே சோம்பு சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கெலாம் வெங்காயம் நல்லா செவந்து வரணும். அது கூட மூணு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் வரமிளகாய் ரெண்டையும் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது பச்சை வாசனை போயிடுச்சு. ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ வந்து தக்காளி வதங்கிருச்சு. மல்லித்தழை புதினா வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூட மூணு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். இந்த மசால் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூட நான் ஒரு அரை கிலோ சுரக்காயை வந்து தோல் எடு தோல் சீவிட்டு விதையெல்லாம் எடுத்துட்டு பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பிரியாணி மசால் காரம் பத்தாது, அதனால் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தயிர் வந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கலாம். தயிர் வந்து கெட்டி தயிர் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் தண்ணியாக தான் தயிர் இருக்குது, அதை தான் சேர்த்துக்கிறேன்.
இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து டம்ளரில் பெரிய டம்ளர் ரெண்டு டம்ளர் அரிசி ரெண்டரை டம்ளர் அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போது அரிசியை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் வந்து முழுசாக விட்டுட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோன்னா பிரியாணி ரெடி ஆயிரும். சுரக்காய் பிரியாணி சுரக்காயில் பிரியாணியா அப்படின்னு நினைக்காதீங்க, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானே முதல் டைம் செய்யும்போது யோசனையோடு தான் செஞ்சேன். ஆனால் வந்து ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருந்துச்சு. இப்போது விசில் வந்து ஆவி அடங்கிருச்சு. பாருங்கள், அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். இது வந்து நம்ம அரிசிங்கிறனால தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் சே ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து ஹாட் பாக்ஸில் மாற்றிக்கிறேன். பாருங்கள், ரொம்பவே உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சுரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி.